விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து திருப்பூரில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பெண்கள் உட்பட நூறு விவசாயிகள் கைது. தமிழக கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கங்களின் சார்பில் ஒன்றிய மோடி அரசின் செயல்பாட்டை கண்டித்து திருப்பூர் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில் அதன் மாநில தலைவர் சண்முகம் தலைமையில் பெண்கள் உட்பட நூறு விவசாயிகள் குமரன் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜகவினர் ஆட்சி அமைந்தவுடன் எதிராகவும் அடக்குமுறையை கையாள்கிறது. விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும். வேளாண்மைக்கான இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும் மின்சார ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும். விவசாயிகள் பெற்ற கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்திட வேண்டும். எம் டோட் எஸ் டோட்டி கேட்டு சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஜெக்ஜித் சிங் தல்லேவால் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திட வேண்டும். என்னிடம் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டனம் கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அங்கிருந்து ரயில் நிலையம் நோக்கி சென்றபோது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
உள்ள போனாங்க, அங்க ஒண்ணுமே தெரியாது.
அடிச்சா போதுங்க, அங்க ஒரு உயிர் போயிட்டு இருக்கு. வெயில் அடிச்சா போயிட்டு போகுது. ஏன் சார், எங்க தலைவர் உயிர் போயிட்டு இருக்குது.
மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்பிப்பார், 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 விவசாயிகளை திரும்பிப்பார், கொல்லாதே, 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 விவசாய.